குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை. தொண்டர்கள் தலைவர்கள்ன்ற விஷயத்தை நம்ம ஏன் அப்ரோச் பண்ணுறோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒன்று ஏழையாக இருப்போம், அல்லது இந்த மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். பெரும்பாலான மக்கள் இந்த குரூப்பில் தான் வருவாங்க. ரொம்ப பணத்தை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை, பல தலைமுறைக்கு எனக்கு சொத்து இருக்குன்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப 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 கம்மி. ஏழ்மை நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டர்களின் நிலை. தொண்டர்கள் அப்படின்றவங்க யார்? நம்ம வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இல்லையா? அப்போ ஏழ்மை அப்படின்ற விஷயத்தில் கஷ்டப்படக்கூடிய எல்லா துளாராசி லக்ன நேயர்களையும் இந்த கணக்கில் நம்ம எடுத்துக்க முடியும். அவர்களைத்தான் நான் இங்கே தொண்டர்கள் அப்படின்னு சொல்கிறேன். தொண்டன் முதல் தலைவன் வரை. தலைவன் வரைன்னு என்ன? எப்படி நீங்கள் தலைவன் அப்படின்ற அந்த இடத்துக்கு போய் சேர போகிறீங்க? தொண்டனில் இருக்கிற நீங்கள் தலைவன்ற இடத்துக்கு எப்படி போய் சேர போகிறீங்க? உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய ராசியை வச்சு நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம், அதுதான் இந்த பதிவு. சரி, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், முழுமையாக பாருங்கள். துளாராசி லக்னக்காரங்க உங்களுடைய ராசியினுடைய தன்மை முதல்ல புரிஞ்சுக்கணும். துலாம் ஒரு சரராசி, சுக்கிரனுடைய வீடு, இது ஒரு காற்று ராசி. அப்போ துளாராசி லக்னக்காரர்கள் பொதுவாகவே பொதுவாகவே வந்துட்டு எதாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும், எதாக இருந்தாலும் நியாயமாக இருக்கணும், எதாக இருந்தாலும் ஒரு ரைட்டியஸாக இருக்கணும், நியாயமான வழியில் உழைச்சி சம்பா, இந்த மாதிரியான ஆட்கள். ஏன்னா அதனுடைய சின்னமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த தராசுன்னு சொல்லுவோம், அதுதான். ஸோ தராசினுடைய அமைப்பு என்ன? நியாயத்தன்மை, புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த நியாயம் அப்படின்ற விஷயத்த ரொம்ப அதிகமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க துளாராசி லக்னக்காரங்க. சுக்கிரனுடைய வீடான இந்த துலாத்துக்கு நான்கு விஷயங்களை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக தலைவனாயிடலாம். முதல் விஷயம், எந்த துறையில் தொழில் செய்யலாம், எந்த துறையில் உங்களுடைய உழைப்பை செலுத்தலாம், அப்படி செலுத்தினா அது வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு செய்யணும். துளாராசி லக்னக்காரங்க உங்களுடைய பத்தாம் இடமா வரக்கூடியது உங்களுக்கு வந்து கடகம். இந்த கடகத்தினுடைய அதிபதி சந்திரன் தான் உங்களுடைய தொழிலை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். அப்போ தொழில் அப்படின்றது சந்திரன் ஆதிக்கம் பெற்று, சந்திரனுடைய சாரம் பெற்று தான் உங்களுக்கான தொழில் அமையுது. சந்திரன் யாரு? சந்திரன் வந்து உயிர்களை தோற்றுவிக்கக்கூடிய தன்மை உள்ள நீர் கிரகம். அப்போ விவசாயம், மருத்துவம், உடற்கூறியல், அதாவது உயிர் சார்ந்த அறிவியல், உயிரி அறிவியல்னு சொல்லுவாங்கள்ல, பயோசைன்சஸ், இது பால், நீர்த்தன்மை உள்ள பொருட்கள், உப்பு, கடல் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி கடலில் ட்ரேடிங் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட், இந்த மாதிரி விஷயங்கள், தனியார் துறையில் உயர்ந்த பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த லெவலில் இருக்கக்கூடிய அமைப்பு, கண்ணாடி சார்ந்த துறைகள், ஃபேன்சி ஐட்டம்ஸ் அது சார்ந்த துறைகள், இந்த டெக்கரேஷன் அது சார்ந்த துறைகள், இதெல்லாமே இந்த துலா ராசி லக்ன நேயர்களுக்கு ஒத்து வரும். சார் அப்படி பார்த்தா துலா ராசி லக்னத்தில் வேற எந்த துறையிலையும் தொழில் செய்யவே முடியாதுன்னா செய்யலாங்க. சில குறிப்பிட்ட அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பட்சத்தில் இது இது தவிர வேறையும் சில துறைகளில் உங்களுடைய தொழில் இருக்கலாம். ஆனால் துலா ராசி லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலின் தன்மை எப்பவுமே ஒருத்தங்களுக்கு போஷாக்கு அளிக்கக்கூடியது, ஒருத்தங்களை வளர்த்து விடுறது, ஒருத்தங்களுக்கு அவங்களுடைய மனநிலையை சரி பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு யோகா சொல்லி கொடுக்குறது, அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தை பார்த்துக்கிறது, அவங்களுக்கு ஒரு உணவை கொடுக்கறது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது அது உங்களை தேடி வரும். நீங்கள் என்னதான் இது இது இந்த நான் சொன்ன விஷயங்கள் இல்லாமல் ஒரு தொழிலே செஞ்சீங்கனாலும், வேற ஏதோ ஒரு வேலையிலே இருந்தீங்கனாலும் அது கனெக்டடாகவே உங்களுக்கு தொழில் போயிட்டே இருக்கும். எது நான் முன்னாடி சொன்னாலும் ஒரு லிஸ்ட்டு, போஷாக்கு அளிக்கிறது, மக்களுடைய உளவியலை மேம்படுத்தக்கூடிய கவுன்சிலிங் வேலை, சைக்காட்ரி, நர்சிங் வேலை, டாக்டர் வேலை, அதுலேயும் குறிப்பாக அந்த மகப்பேறு மருத்துவம்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி உயிரி அறிவியல், எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு, கண்ணாடி, பால், கால்நடைத்துறை, நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், கண்ணா இதில் இது மாதிரி விஷயங்கள் எல்லாம். ஏன்னா சந்திரனுடைய அடிப்படை என்னன்னா போஷாக்கு அளிக்கிறது, ஒருத்தங்களை வளர்த்து விடுறது, ஒருத்தங்களுக்கு குரோத் கொடுக்கறது, ஒருத்தங்களை கேரிங்காக பார்த்துக்கிறது. அவங்க கொஞ்சம் கஷ்டத்தில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நல்ல எந்தூசியஸ்டிக் எனர்ஜிக்காக மாற்றுறது, இதுதான் சந்திரனோட தன்மை. இப்படிப்பட்ட சந்திரனுடைய தன்மையை உங்கள் தொழிலில் நீங்கள் புகுத்துக்கிட்டீங்கன்னா தொழில் நல்லா வரும். சந்திரனுடைய தன்மை உள்ள தொழிலே நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஒருவேளை அப்படி அந்த மாதிரி துறையில் இல்லை சார், நான் தொழில் வேறு தொழிலில் துறையில் இருக்கேன், நான் வந்து இராணுவத்தில் இருக்கேன், ஏதாவது சம்திங் இருக்குன்னு வச்சுங்களேன். இராணுவத்திலே மெடிக்கல் கோர்ஸ் எடுங்க. நீங்கள் இராணுவத்தில் சோல்ஜராக இருக்கீங்க, நிறைய கோர்ஸ் கொடுப்பாங்க அங்கேயே, இந்த துறையில் நீங்கள் போய் வேலை பார்க்கலான்ட்டு. மெடிக்கல் கோர்ஸ் ரெண்டு ஒரு ஒரு வருஷம் ட்ரைனிங் இருக்கும். அந்த மெடிக்கல் கோர்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் கமாண்டன்ட்டு உங்கள் பெட்டாலியனில் அங்கே வந்து அந்த மெடிக்கல் ஃபஸ்ட் எய்டு இந்த மாதிரி விஷயங்களை உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. அப்போ அங்கேயே நீங்கள் போய் காயங்களுக்கு இது பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு டாக்டருக்கு அடுத்த லெவலில், டாக்டர் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து பண்ணுங்க, புரியுதா? இதுதான் முதல் விஷயம். செய்யக்கூடிய தொழில் எந்த துறையை சார்ந்தது, அந்த துறை சரியான துறை தானான்னு தெரிஞ்சு வேலை செய்கிறது. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அந்த துறையில நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழலை நமக்கு நம்மளுடைய ராசி லக்னத்துக்கு ஒரு உதவியா இருக்கக்கூடிய ஒரு சூழலை மாத்திக்கிறது. அது எப்படிங்க? முதல் விஷயம், உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் ராசிகள் என்னன்னு பாருங்க. துலாத்துக்கு ஆகாத ராசின்னு பார்த்துட்டீங்கன்னா முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து ரிஷபமே ஆகாது. ஏன்னா ரிஷபம் எட்டாம் இடம். உங்களுக்கு உங்களோட சொந்த லக்னாதிபதியினோட இன்னொரு வீடே உங்களுக்கு ஆகாத வீடு. ஸோ ரிஷபம், அதே மாதிரி கன்னி, அதே மாதிரி மீனம், தனுசு, இந்த வீடுகள் இந்த ராசிகளை சார்ந்த நபர்கள் உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. சரிங்களா? இன்னொன்று சரலக்னமா வர்றதுனால சூரியனுடைய சிம்மம், சிம்ம ராசியும் துலாத்துக்கு ஒத்து வராது. புரியுதா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு ஒரு நாலஞ்சு ராசிகள் ஒத்து வராது. அந்த ராசிகள்ல அந்த லக்னங்கள்ல இருக்கவங்கள நீங்க வந்து ரொம்ப பக்கத்துல வச்சுக்க கூடாது. புரியுதுங்களா? சார் நான் ஒர்க் பண்றேன், என் பக்கத்துல யார் வந்து வேலை பார்ப்பாங்கன்னு நான் டிசைட் பண்ண முடியாது சார். அப்பனா நீங்க டிசைட் பண்ண முடியாது, ஒத்துக்கிறேன். நீங்க கவனிச்சு பாருங்க, பக்கத்துல இருக்கவங்களுடைய ராசி என்னன்னு கேட்டு பாருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு ஒரு சிக்கல் வருதுன்னா அது இவங்களால தான் இருக்கும், அல்லது அதுல ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இவங்களா இருப்பாங்க, இந்த ராசிகளை சேர்ந்தவங்க. புரியுதுங்களா? அல்லது உங்களை இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாத்துறாங்க, உங்களுக்கு பிடிக்கல அந்த துறை, இந்த இடத்துல உங்களோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வர்றாங்கன்னு பார்த்தா இந்த இடங்கள்ல இருந்து தான் வரும், இந்த ராசிகள்ல இருந்து தான் வருவாங்க. காரணம், உங்களுக்கு அசௌகரியங்களையும் ஒரு அசாதாரணமான சூழ்நிலையும் ஒரு நல்ல ஒரு வைப்ஸ் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துறது தான் இந்த ராசிகள். ஸோ இவர்களிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகணும். புரியுதுங்களா? சரி, இது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் இல்லையா? மூணாவது மிக மிக முக்கியமான பாயிண்ட், நேரம் காலம் அறிந்து செயல்படுறது. நம்ம எல்லாருமே ஏழையா இருப்போம் சார். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டி வரும். இந்த வேலையை விட்டுட்டு நான் போய் அடுத்த ஒரு வேலை, பெரிய ரிஸ்க்கான வேலை, ஃபாரின் போகிறேன், அங்கே போய் பண்ணுறேன் ஒருத்தன் நம்பி, இது ரொம்ப ரிஸ்க்கு. கரெக்டாக இப்போ ஒரு இருபது இருபத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க மாதத்துக்கு, ஏதோ ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் ஓரளவுக்கு வீட்டு செலவு சா இதாக அளவுக்கு ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஆனால் அந்த வேலை ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஆனால் வேலை கிடைக்குமா கிடைக்காதா இல்லை ஏமாற்றுவாங்களான்னு தெரியாது. அந்த ரிஸ்க்கு அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, ஏன்னா அந்த ரிஸ்க்குன்றதை எடுத்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியும் லைஃப்பில். எல்லாரும் யாராக இருந்தாலும் ரிஸ்கே இல்லாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போனவங்கலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப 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 ரேரு. அந்த ரிஸ்க்கை எப்போ எடுக்கிறது, இந்த இந்த கால நேரத்தை தெரிஞ்சுக்கிறது, அதுதான் அடுத்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ அந்த ரிஸ்க்கை எப்படி எடுக்கிறது? உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு உதவக்கூடிய கிரகங்கள் யாரு? துலாத்துக்கு உதவக்கூடிய கிரகங்கள் யாரெல்லாம்? துலாத்துக்கு யார் உதவார்? சுக்கிரன் உதவுவார். ஆனால் அவரே அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு. ஸோ அவர் கூட ரெண்டாம் பட்சம்தான். ஓகே, மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான யோகாதிபதி யார் துலாத்துக்கு? சனி. முதல்ல சனீஸ்வரன்.
சரிங்களா? அடுத்தது புதனும் சுக்கிரனும், அவங்க ரெண்டு பேரும் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல முக்கியமாக நன்மை செய்கிறவர் சனி. அப்போ சனியுடைய காலங்கள்னு சொல்லக்கூடிய சனி நன்மை செய்யக்கூடிய காலங்கள், அதாவது சனியினுடைய ஆதிக்கம் எப்போ நம்ம லைஃப்பில் வரும்? ஏழரை சனி, ஜென்ம சனி, இந்த டைம், அப்புறம் சனி தேச, சனி புத்தி, சனி அந்தர புத்தி, இந்த மாதிரி காலங்களில் சனியினுடைய ஆதிக்கத்தில் நம்ம வருவோம். கரெக்டாக? அப்போ அந்த மாதிரி சனியினுடைய ஆதிக்க காலங்கள், சனியினுடைய அம்சங்கள், சனியினுடைய அமைப்பு நமக்கு பெருசாக இருக்கக்கூடிய அந்த கால நேரம், அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய அந்த முக்கியமான ரிஸ்க்குன்னு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களை எடுக்கணும். ரிஸ்க்னா ரிஸ்க் மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு முடிவுகள் எது எடுத்தாலும் அந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதே சனி உங்களுக்கு விரைய சனியாக இருக்குது, பன்னெண்டுல மறையுது, அஷ்டமத்து சனியாக இருக்குது, எட்டுல மறையுது, இந்த மாதிரி டைம்ல அந்த முடிவை எடுக்கக்கூடாது. புரியுதா? அதே மாதிரி சனி நீச்சமாக இருக்குது, மேஷத்துல ஏழாம் இடத்துல கண்டக சனி, கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஆகாத கிரகங்கள் யாரு? சனி வந்து ஆகிற கிரகம்னு சொல்லிட்டு ஆகாத கிரகம் யாரு? குரு ஆக மாட்டாரு. புரியுதா? சூரியன் ஆக மாட்டாரு, செவ்வாய் ஆக மாட்டாரு. அப்போ இந்த குரு, செவ்வாய், சூரியன் இவர்களுடைய தசை புக்தி இந்த காலகட்டங்கள் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளவுதான். இதுதான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மற்றபடி ஒன்றும் பாதிப்புகள் உங்களுக்கு லைஃப்பில் இருக்காது. இதை இந்த ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா பயப்பட தேவையில்லை. நான்காவது மற்றும் மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, தொண்டர்கள்லேருந்து நீங்கள் தலைவனாகணும்னா இந்த நாலாவது பாயிண்ட்டு முக்கியம். உங்கள் ராசிக்கு உகந்த வழிபாடுகள், கோவில்கள், அதை மட்டும்தான் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். மற்றதெல்லாம் சும்மா அப்பப்போ போகிறோம், அவ்வளோதான். ஸ்ட்ராங்காக எப்பயுமே பிடிச்சிட்டு இருக்க வேண்டியது சில கோவில்கள். உங்களுக்கு துளாராசி லக்னத்திற்கு மிக மிக முக்கியமான இடம் காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சி மாவட்டத்தில் காவேரி கரை ஓரமாக இருக்குது. இந்த காட்டு அழகிய சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும். ஏன்னா துலாத்தோடைய நடுநட்சத்திரமாக வர்றது எது? சுவாதி. அப்போ அந்த சுவாதியில உதிச்ச கிரகம் தெய்வம் யாருன்னா நரசிம்மர். அப்போ நரசிம்மர் தான் காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிறவர். ரொம்ப அற்புதமான கோயில், சோழர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய கோயில். நீங்கள் போய் கும்பிட்டு வாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாது, ஸ்ரீரங்கம் போகிறவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியாது. காட்டழகிய சிங்கர் கோயில்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கும். அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் கோயிலேருந்து, ஒரு கிலோமீட்டரும் கூட இருக்காது. ஸோ அங்கே போய் நீங்கள் வழிபடுற பட்சத்தில் மிகச்சிறந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் நேயர்களே. அதில் எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. அப்பப்போ எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கும், எப்பெல்லாம் சிக்கலாக இருக்கும், ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு அப்படியே காட்டழகு சிங்கப்பெருமாள் போயிட்டு வாங்க.
புரியுதா? சரி, இப்போ நான் நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் கவனமாக உங்களுடைய வாழ்க்கையில் கரெக்டாக பயன்படுத்தி அது இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயங்களில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா முதல் முதல்ல சொன்ன விஷயம் துறை. இப்போ நீங்கள் ஐம்பது வயசில் இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆல்ரெடி இருபது வருஷமாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு துறையில் வேலை பார்த்துருக்கீங்க. இதுக்கு மேலே போய் துறையெல்லாம் மாற்ற முடியாது, கரெக்டாக? அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டாவது மூணாவது நாலாவது சொன்ன விஷயங்கள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். புரியுதா? அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். இதுதான் இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய கமெண்ட் இந்த இந்த வீடியோ பதிவை பற்றி, தொகுப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நெ நிறைவாக இருந்தாலோ, கரெக்டாக இருந்தாலோ, மேட்ச் ஆச்சுனாலோ கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருப்பின் அதையும் நீங்கள் சந்தேகமாக கமெண்ட்ஸில் கேட்கலாம். நிச்சயமாக நான் பதில் தர்றேன். உங்களுடைய ஜனன ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது பொருத்தம் பார்க்கணும், முகூர்த்தம் குறிக்கணுன்னாலும் தயங்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம், லக்னம், ராசி இதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் அதை பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நேயர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.